கரூர் சம்பவம் குறித்து விசாரிக்க அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டிருக்கும் நிலையில் சிறப்பு புலனாய்வு குழுவிடம் ஆவணங்களை ஒப்படைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கும் வேளையில் ஆவணங்களை ஒப்படைக்கும் கரூர் போலீசார் புறப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன், வணக்கம். முழு தகவல்களை சொல்லுங்க.
கரூரில் தவெக தலைவர் Vijay பரப்புரையில நாற்பத்தி ஒரு பேர் கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தனர். இந்த சம்பவமானது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில பல்வேறு நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகிறனர். குறிப்பாக நேற்று சென்னை உயர் நீதிமன்றம் ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றை அமைத்து உத்தரவு பிறப்பிட்டது. அதுல இரண்டு எஸ்பிக்கள் தலைமையில பல்வேறு டிஎஸ்பிக்கள் தலைமையில இந்த சிறப்பு புலனாய்வு குழு தற்போது நடவடிக்கையை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறது. இந்த நிலையில உடனடியாக இந்த கரூர் போலீசார் மேற்கொண்ட விசாரணையோட ஆவணங்கள் மற்றும் ஆதாரங்கள், இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் எல்லாத்தையும் சிறப்பு புலனாய்வு குழுவிடம் ஒப்படைக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த நிலையில தற்போது அந்த ஆதாரங்கள் அனைத்தையும் ஒப்படைப்பதற்காக கரூர் காவல்துறையினர் எஸ்ஐடியிடம் ஒப்படைப்பதற்காக சென்றிருக்கிறார்கள். அவர்களது வசம் வந்து ஒப்படைத்த பின் உடனடியாக சிறப்பு புலனாய்வு குழுவினர் இந்த விசாரணையை வந்து துவங்குவார்கள். அதாவது அவர்களிடம் இருக்கக்கூடிய இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்கள், வீடியோ காட்சிகள், விசாரணை செய்த அந்த நூறுக்கும் மேற்பட்ட நபர்களிடம் இது குறித்தான விசாரணை செய்த அறிக்கைகள் உள்ளிட்டவை பெற்று அடுத்த கட்டமாக முதற்கட்டத்திலிருந்து இந்த விசாரணையை துவங்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதற்கட்டமாக சம்பவ இடத்திற்கு சென்று என்ன மாதிரியான அங்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது, எப்படி கூட்ட நெரிசல்ல இவ்வளவு பேர் பலியானார்கள், இதற்கு பின்புலமாக யாராவது இருந்திருக்கிறார்களா உள்ளிட்ட பல்வேறு கோணங்கள்ல இந்த விசாரணையானது நிகழ்த்தப்படும். சிசிடிவி ஃபுட்டேஜ்களை கைப்பற்றி அதனை வைத்தும் அடுத்த கட்ட விசாரணையில் ஈடுபடுவார்கள். மேலும் அவருடன் இருந்த விஜயுடன் இருந்து இருக்கக்கூடிய நபர்கள், பாதுகாவலர்கள் மற்றும் அங்கிருந்த பொதுமக்கள் உள்ளிட்டோருக்கு சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொள்ளவும் இந்த சிஐடி வந்து எஸ்ஐடி வந்து திட்டமிட்டிருப்பதாக ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அவர் இந்த கரூர் காவல்துறையிடம் இருந்து அந்த ஆவணங்களை பெற்ற பின் இவர்கள் வந்து விசாரணையை துவங்குவார்கள், இன்றே விசாரணையை துவங்குவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.